வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போது வெள்ளி சனி ஞாயிறானால எங்கள் காஞ்சிபுரம் கொஞ்சம் க்ரௌட் ஆகிட்டுங்க. இன்றைக்கி நேற்று கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே, அதாவது நாங்கள் யூஸ்வலாக வர இடத்துலேயே நிறைய காருங்க, அது ட்ராவல்ஸ் அது போயிட்டு வருது. ஒரு 2-3 பேர்கிட்ட மடக்கி நான் கேட்டேன், என்ன எங்கேருந்து வரீங்கன்னா, இது மாதிரி நாங்கள் இங்கேருந்து இந்த ஊர்லேருந்து வரோம், அந்த ஊர்லேருந்து வரோம்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் சுற்றி பார்க்கறது அப்படின்னு. ஆக காஞ்சிபுரம் வந்து பிக்னிக், அதாவது சுற்றுலா தலமாயிடுச்சு. அது கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. எல்லா ஹோட்டலும் ஃபுல்லு தான். அதாவது ஒரு 1000 ருபீஸ் வச்சுன்னா ஒரு 2 நாள் அப்படி போய் டூரிஸ்ட் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எய்ம் பண்ணிட்டாங்க. அது கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நீங்களும் வாங்க காஞ்சிபுரம். இப்போ நான் வெள்ளி சனி ஞாயிறு எல்லா கோயிலும் கூட்டம் இருக்கும் அப்படின்னு. ஓகேங்க, ரைட். அப்புறம் இன்னொன்று, ஒரு 4 நாள் முந்தி இந்த அண்ணா நகரில் ஒரு டாக்டர் ஒருத்தர் சூசைட் பண்ணுறான்னு வந்தது, டாக்டர் ஃபேமிலி. அது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம், அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க, நல்லா வசதியானவங்க தான். ஏன்னா டாக்டர்ன்றது பெரிய விஷயம். கஷ்டப்பட்டு அவங்க படிக்க வைக்கும்போது நம்மளே இப்போ பசங்களை படிக்க வைக்கும்போது, நீ பெரிய நாய் டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு. அது சில பேர் வந்து ஒரு சேவை மனப்பான்மை செய்வாங்க, சில பேர் வந்து பிஸ்னஸ் மோட்டிவில் இருப்பாங்க. காரணம், நம்ம அது மாதிரி தான் வளர்த்துருக்கோம். இப்போ வந்து மெடிக்கல் டாக்டர் படிக்க வைக்கும்போது அவனுக்கு எவ்வளோ செலவு பண்ணணுமோ அது போட்டதை எடுக்கணுன்ற மாதிரி தான் அந்த இதில் போகுது. சில பேர் டாக்டரை வந்து சேவை மனப்பான்மையாக இருக்காங்க. எங்கள் காஞ்சிபுரத்தில் எதுனா 5 ரூபா டாக்டர் இன்னும் கூட இருக்காங்க. எங்கே நான் 3 இடம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. காமாட்சியம்மன் கோயிலாண்ட ஒன்று இருக்குது, இன்னொன்று வைகுண்ட பெருமாள் கோயிலில் கேட்டீங்கன்னா ஆனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஒன்லி ஃபார் 5 ருபீஸ், இப்போ 10 ருபீஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். மெடிசன்லாம் எழுதி கொடுத்துருவாங்க, சம்டைம்ஸ் கொடுப்பாங்க, வெளியே வாங்கிக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த வழக்கீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது இல்லையா, அந்த இதில் பார்த்தேன் நான். இது மாதிரி 3 இடத்துல இருக்குது. இதெல்லாம் சேவை மனப்பான்மை செய்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. காரணம், மெடிக்கல்ன்றது இறைவனுக்கு அடுத்தது, சாமிக்கு அடுத்தது டாக்டர் தான். நம்ம எதனா உடம்பு சரியில்லைன்னு போயிட்டால் டாக்டர் கையெடுத்து கும்பிடுவோம், பார்த்துட்டீங்களா, அப்பா பழைக்க வச்சுட்டிங்க, ரொம்ப thanks, நீங்கள் கடவுள் மாதிரின்னுவாங்க. அந்த பேருக்கு ஈக்குவலானவங்க தான் டாக்டரு. இதை வந்து அவங்க பிஸ்னஸ் மோட்டிவில் போகிறாங்க. அப்படி தான் இவர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் வந்து ஆரம்பத்தில் நல்ல டாக்டராக இருந்திருக்காரு. அந்த அம்மா வக்கீலாக இருக்காங்க, 2 பசங்க. அந்த பெரிய பையன் அவன் +2 படிக்கிறான், அவன் நீட் எக்ஸாம் எழுதி அவனும் டாக்டராக போக போகிறான். அடுத்த பையன் 10th அதே இடத்துல ஒரு கான்வெண்ட்டில் படிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. இது எதனாலனா, இவங்க பாட்டு சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க கூட இருக்காங்க, உன் சொசைட்டியை இன்னும் நீ இம்ப்ரூவ் பண்ணு இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லி அவங்கள வந்து உங்களுக்கு நாங்கள் லோன் தரோம், நீங்கள் இவ்வளோ நல்ல ஃபேமஸ் டாக்டர் இருக்கீங்களே இன்னும். ஏன்னா இப்போ டாக்டர்கிட்ட போனால் ஸ்கேன் எடுன்றாங்க. ஸ்கேனுக்கு நம்ம வெளியே போய் எடுக்கணும். ஏன்னா இவங்க ஒரு எழுதி தருவாங்க, அந்த இடத்துல போய் எடுத்துருவாங்கன்னு, அங்கேருந்து கமிஷன் வரும் அப்படின்னு அது நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன் அது.
ஏன்னா இந்த டாக்டர் இங்கே தான் எடுக்கணும்னுவாங்க, பக்கத்தில் இருக்காங்களா எடுக்கக்கூடாது, அங்கே போங்க, அங்கே தான் கரெக்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. சில இதனால் அந்த ஸ்கேன் சென்டருக்கு ஏன் போய் எடுக்கணும், நம்மளே ஒன்று திறந்துட்டா என்னான்ட்டு பேங்க்கிட்ட போய் மூவ் பண்ணியிருப்பாங்க. இல்லை பேங்க்கை கூட வந்து பார்த்துருப்பாங்க பேஷண்ட்ஸ் மாதிரி, நீங்கள் எங்கள் பேங்க்லேயே நீங்கள் வாங்க சார் லோன் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இதில் இவர் கிட்டத்தட்ட ஒரு 10 பேங்க்கில் லோன் வாங்கிட்டு இருக்கார். அதாவது விசாரித்த வரைக்கும் 2-3 இடத்துல சென்னையிலேயே 3 இடத்துல ஸ்கேன் சென்டர் திறந்துட்டாங்க. ஸ்கேன்ன்றது பெரிய விஷயம். அதில் இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேன், அதுன்னு எல்லாத்துக்கும் இப்போ ஸ்கேன் வந்துச்சு. நீங்கள் சும்மா தலைவலின்னு போங்களேன், அதுக்கு நீங்கள் தலையில் எடுங்க, ஹெட்டில் எடுங்க, இப்படி எடுங்க, அப்படி எடுங்க, அதுக்கு ஒரு ஸ்கேனு எல்லாம் எழுதுற. ஏன்னா அந்த போட்ட துட்டு எடுக்கணும்ல, அந்த மோட்டிவில் போகிறாங்க. இதே வெளியேட்டில் போய் கொடுத்தா அவங்க எடுத்து அவங்க கமிஷன் தான் அனுப்புவாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் மோட்டிவில் போகிறாங்க. இதனால் லோன் வாங்கிட்டார் தெரிஞ்சவங்கிட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ கடன் பார்த்தீங்கன்னா 5 கோடி கடன் சொல்கிறாங்க. ஏன்னா இறந்தவங்க யாரும் அவங்க சொன்னால் தான் உண்மை தெரியும். இது வந்து ஒரு நம்ம ஓரலாக சொல்லுவோம், அவ்வளோதான். அந்த ஃபேமிலிக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. அதாவது இருக்கிற சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன். அதாவது நிம்மதியாக இருக்கிறத வச்சுட்டு அழகாக வந்தால் நிம்மதியாக இருந்திருக்கலாம். 3 கார் இருக்கான், அவ்வளோ பெரிய வீடு என்ன. அதே மாதிரி அந்த வீட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் நியூஸில் சொன்னது தான். ஒர்க் பண்ணுறவங்க 3 மெய்டு இருக்காங்க. அவங்களாம் வீட்டுக்கே கார் ஒன்று போகிறான், கார்லேயே வர வைப்பானான். ரொம்ப யாருமே கெட்டவங்கன்னு சொல்ல, எல்லாம் நல்லவங்க நல்லவங்கன்றாங்க. அதாவது ஓரளவு வசதி ஆகிட்டா திடீர்னு டவுன் ஆக முடியாது. அது நல்லா நோட் பண்ணி பாருங்க. கார்லேயே போனவன் நடந்து போக முடியாது. நடந்து போனால் வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு வேணால் போகலாம், தவிர நீங்கள் டெய்லி நடந்தீங்கன்னா அது ஒரு மாதிரி இன்சல்ட் ஆகிடும். காரில் போனால் ஆட்டோலேயும் போக முடியாது, ஏன்னா தரம் கம்மியாகிடும் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு இஎம்ஐ அது இதுன்னு இப்போது லோன் வாங்குறாரு, தெரிஞ்சவங்ககிட்டலாம் கடன் வாங்கிட்டார். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஸ்கேனில் எல்லா திங்ஸும் அதில் வைக்கணும், வச்சா தான் வர கலெக்ஷன் பார்க்கணும். இவர் எதிர்பார்த்த அளவுக்கு அதில் கலெக்ஷன் வரல. இப்போ வந்து நம்ம நார்மல் நம்ம என்ன பண்ணுவோம், எழுந்த உடனே அப்பா சாமி இன்றைக்கி நல்லா இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கணும், குழந்த நல்லா இருக்கணும், பேரன் நல்லா இருக்கணும், பேத்தி நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு ஃபேமிலி மெம்பர் அவன் ஃபேமிலி வரைக்கும் நல்லா இருக்கணும்னு வேணாலும் அதுவே பெரிய விஷயம். ஆனால் இவர் இத்தனை ஸ்கேன் சென்டர் வச்சுருக்க இவர் என்ன வேண்டியிருப்பார்? ஏன்னா போட்ட முதல்ல வரணும். அதனால் வரவங்ககிட்ட என் ஸ்கேன் சென்டர் நல்லபடியாக போகணுன்னா வேண்டுவார். ஸ்கேன் சென்டர் நல்லபடியாக போகணுன்னா பேஷண்ட்ஸ் வரணும்னு அர்த்தம். பேஷண்ட் வந்தால் தான் இவருக்கு இந்த இது அதுன்னு சொல்லி அதில் கொஞ்சம் பைசா பார்க்கணும். ஏன்னா போட்டதை எடுக்கணுமில்ல அப்படின்னு. இவர் எல்லாம் பார்த்தோன்னா மாதத்துக்கு 6 லட்ச ரூபா வட்டி கட்டணும், இன்ட்ரெஸ்ட். எப்படிங்க முடியும்? ரொம்ப கஷ்டம். எப்போ பட்டணும் முடியாதுங்க. அதாவது கடன் இல்லாமல் நீங்கள் படுத்து பாருங்களேன், பசியோடவே தூக்கம் வரும். கடனும் நீங்கள் படுங்க, தூக்கமே வராது அப்படின்னு. இது வந்து காரணம் எல்லாமே இவர் பாட்டு அமைதியாக இருக்க, நல்ல அவரை பார்த்தாலே பாவம் ரொம்ப நல்லவராக இருக்கார். வாழ வேண்டிய வயசு இவங்களாம். இருந்திருந்தால் எத்தனை பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம்.
இந்த ரெண்டு பசங்களும் அவன் ஒத்துக்கலனால அவங்களுக்கு மயக்க ஊசி மாதிரி கொடுத்து ஆளுக்கு ஒரு ரூமில் ஹேங் பண்ணிட்டாங்க. இவரே எடுத்து மாட்டிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருக்கும் உண்மை தெரியல. சரி, ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் இஎம்ஐ தர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே போனவுடனே உனக்கு சேலரி 50லேருந்து 60 இல்லை 1 லேக் தரோம் அப்படின்றோம். நம்ம படிப்பை வச்சு இல்லை இதை பண்ணி சரின்னு ஒரு மாதம் ஒழுங்காக இருக்கலாம். அதுக்கு அடுத்த மாதம் அவன் கம்முன்றா கூட அவனை தேடி அந்த இஎம்ஐ குரூப் வருது பேங்க்லேருந்து, அதுலேருந்து நீங்கள் வந்து மாதம் 5000 ரூபா கட்டினா போதும், 10,000 ரூபா கட்டினா போதும், இப்படியே கச்ச கச்சன்னு போட்டு அவன் சம்பளம் வாங்கிட்டு போகும்போது கையில் 30 ரூபா எடுத்து போகிறான், மீதி எல்லாம் இஎம்ஐ போகுது. காரு இஎம்ஐ, வீடு இஎம்ஐ எல்லாம். இது வந்து ஒரு இப்போ இருக்கிற ஜெனரேஷன் அது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. சில பேர் மாட்டி முழிக்கிறாங்க, அதான் விஷயம். ஏன்னா லோனே அப்படி தான் 0% இது. இந்த ஃப்ளாட்டு இது கூட பாருங்கள், இப்போ கூட விளம்பரம் பார்த்தேன். இந்த இடத்துல ஃப்ளாட் இருக்குது, அது கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக பார்க்குறேன். 1 இயராக, ஆமாம், 8 மாதம் பாருங்களேன். அப்போத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த ஃப்ளாட்டில் வாங்குறதுக்கு 8 கார் 5 பைக் ஃப்ரீன்றான். இன்னும் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரில. அதே மாதிரி அதில் விளம்பரம் வரவங்க பேசுகிறேன்னா பேசுகிறான், இதில் வாங்கிட்டேன்னா இதிலே ஜிம் இருக்குது, பார்க் இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குதுன்னு. ஏங்க வந்து வாடகை வாங்கி இஎம்ஐ வாங்கி வீடை கட்டுவான், இது இருப்பானா, வேலைக்கு போவானா பொழுது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இதை மாதிரி விளம்பரம்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.